அனைவருக்கும் வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான லஞ்சு பார்க்கலாம். சட்டுன்னு செஞ்சிடலாம். குக்கரில் தான் செய்ய போகிறேன். குக்கர் வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நெய்யும் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். நெய் ஓரளவுக்கு லேசாக சூடானதும் வெறும் மிளகாய்த்தூள், காஷ்மீர் சில்லி, கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து லேசாக கலந்து விட்டுக்கலாம். தீ கம்மியாக தான் இருக்கணும், மிளகாய்த்தூள்லாம் கருகிடும். அது கூடவே வேக வச்சு தோலெல்லாம் நீக்கிட்டு இருக்க முட்டையை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் கலந்து விட்டு எடுத்துக்கலாம். முட்டையை எடுத்துட்டு அதே எண்ணெயில் வாசனை பொருள்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டும் நல்லா வதங்கினதும் 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு பொடி அளவுக்கு புதினா, ஒரு பொடி கொத்தமல்லி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா வதக்கி வந்ததும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே உப்பு சேர்த்து இருக்கும். இது கூடவே காரத்துக்கு மிளகாய்த்தூள் மறுபடியும் கொஞ்சம் வேணும்னா சேர்த்துக்கோங்க. அந்த காரம் போதுனே விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு அரிசிக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி அளவு சேர்த்துக்கலாம். சாதா அரிசியாக இருந்தால். இதுவே சீரக சம்பா, பாஸ்மதி அரிசியாக இருந்தால் 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு வேக வச்ச முட்டையும் அதில் சேர்த்து மூடி போட்டு மூடி ஒரு விசில் விட்டு எடுத்தோன்னா சூப்பரான லன்ச்சு மெனு ரெடி. இது மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிராமத்து தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி.